பருத்தித்துறை நகரை வந்தடைந்தது தியாக தீபம் திலீபனின் ஊர்தி பவனி. பட்டாசு கொளுத்திய இளைஞர் கைது. நாளை முதல் 29 வரை செம்மணி வளைவில் உண்ணாவிரத போராட்டம். காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கம் ஏற்பாடு. இனப்பிரச்சினை குறித்து நேரடியாக பேசுவதற்கு நேரம் ஒதுக்கி தாருங்கள். ஜனாதிபதிக்கு இலங்கை தமிழரசு கட்சி கடிதம். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நிச்சயம் நீக்கப்படும். JVPயின் பொதுச் செயலாளர் அறிவிப்பு. சர்வதேச வர்த்தக நிகழ்வுகளுக்கு இலங்கை ஒரு தனித்துவமான தளம். பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு. பிரான்ஸ் ஜனாதிபதியை வீதியில் தடுத்து நிறுத்தி 30 நிமிடங்கள் நடக்க வைத்த அமெரிக்க போலீஸ். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் இளைஞர் அணியின் ஏற்பாட்டில் தியாக தீபம் திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவு தினம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் அடிப்படையில் திலீபன் வழியில் வருகிறோம் என்று ஊர்தி பவனி ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த பவனி இன்று பிற்பகல் 1:30 மணியளவில் பருத்தித்துறை நகர் பகுதியில் வந்தடைந்துள்ளது. தியாக தீபம் திலீபனின் திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தி கடந்த ஒரு வார காலமாக தமிழர் தாயக பகுதிகளில் அஞ்சலிக்காக சென்று வருகின்ற நிலையில் பருத்தித்துறை நகர் மக்களின் அஞ்சலிக்காக இன்றைய தினம் வருகை தந்திருந்தது. இதன்போது பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் டக்ளஸ் போல் மற்றும் பொதுமக்கள், பாடசாலை மாணவர்கள் என பலரும் தியாக தீபம் திலீபனின் அவர்களின் திருவுருவ படத்திற்கு அஞ்சலி செலுத்தினர். இதன்போது பருத்தித்துறை நகர பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரால் ஊர்தியின் முன் பகுதியில் பெருந்தொகையான பட்டாசுகளை கொளுத்திய போது பருத்தித்துறை நகர் முழுவதும் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய இளைஞனை பருத்தித்துறை நகர சபை தவிசாளரின் வேண்டுகோளுக்கு இணங்க பருத்தித்துறை போலீசார் இளைஞனை கைது செய்தனர்.
சத்தம் வேண்டாம்.
தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி கோரி நாளை 25ஆம் திகதி தொடக்கம் 29ஆம் திகதி வரை அடையாள சுழற்சி முறையான உண்ணாவிரத போராட்டம் தொடர்ச்சியாக செய்ய வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கத்தின் பிரதிநிதிகள் தீர்மானித்துள்ளனர். யாழ் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே அவர்கள் இதனை தெரிவித்தனர்.
இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பை மேற்கொள்வதற்கான முக்கிய காரணம், நாம் இதுவரை காலமுமே தொடர்ச்சியாக சர்வதேச பொறிமுறையூடான நீதியைத்தான் கேட்டு தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். எனவே தற்போது ஜெனீவாவில் கூட்டத்தொடரிலே 60வது கூட்டத்தொடர் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே நாம் சர்வதேச நீதி பொறிமுறையூடாக நீதி வழங்க வேண்டும் என்று இந்த ஐக்கிய நாட்டு சபையிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்ற போதும் விஜிதகேர அவர்கள் மனித உரிமை பேரவையிலே சொல்லியிருக்கின்றார், உள்நாட்டு பொறிமுறையில் தாங்கள் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கும் தமிழினத்துக்குமான தீர்வை பெற்றுக் கொடுப்போம் என்று. ஆனால் நாங்கள் அவருடைய உள்நாட்டு பொறிமுறையை நாங்கள் முற்றாக நிராகரிக்கின்றோம். ஏனென்று கேட்டால், நாம் இந்த நாட்டிலே யுத்தம் முடிவடைந்து 2009ஆம் ஆண்டு தொடக்கம் முடிவடைந்த பின்பும் அதற்கு முன்பும் நாம் எமது அடிப்படை உரிமைகளுக்காக நாம் தொடர்ச்சியாக போராடி வருகின்ற போது எமது ஆயுத போராட்டமானது 30 வருட காலம் தொடர்ச்சியாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற போது ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்பு நாம் இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் ஒரு அகிம்சை வழியிலே ஒரு சர்வதேச நீதிக்காக எமது இனத்துக்கு இழைக்கப்பட்டது இனப்படுகொலை என்பதை இந்த சர்வதேசத்துக்கும் இந்த உலகளாவிய அனைவருக்குமே தெரியும்.
செம்மணி சிந்து பார்த்து புதகுழியை நோக்கித்தான் நாங்கள் அதில் உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பித்திருக்கின்றோம். எங்கள் உண்ணாவிரம் அடையாள உண்ணாவிரத்துக்கு அனைவரையும் வேண்டி அனைவரையும் நாங்கள் நீங்கள் என்று இல்லாமல் பேதம் பேசாமல் அனைவற்ற பிள்ளைகளும் அனைவற்ற பெற்றார்களும் பால் குடிக்கிற சிறுவர்களும் சூப்பி பொத்தலோடு இருந்த சிறுவர்களும் ஆராற்று எவி என்று தெரியாமலுக்கு நீங்கள் இருக்கின்றீர்கள். ஆனால் இந்த புதகுழியை நாங்கள் நாடித்தான் இதை நாங்கள் உண்ணாவிரதம் இருக்க போகின்றோம். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் எல்லோரையும் தான் கேட்கின்றோம். தனிப்பட்ட அழைப்பாக என்றில்லை, இது எல்லாருக்கும் சேர்ந்ததாகத்தான் நீங்கள் எல்லோரும் வந்து இந்த அடையாள உண்ணாவிரத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கின்றோம். இந்த 60வது கூட்டத்தொடரில் எங்களுக்கு இது நாங்கள் இவ்வளோ காலமும் நாங்கள் கேட்டு கேட்டு எங்களுக்கு இஞ்சத்தை பொறிமுறை வேண்டாம் என்று தான் நாங்கள் கேட்டு, நாங்கள் சர்வதேச பொறிமுறை வேண்டும், சர்வதேச நீதிதான் வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழர்களின் தேசிய இன பிரச்சினை குறித்து நேரடியாக பேசுவதற்கு நேரம் ஒதுக்கி தாருங்கள் என்று கோரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் CVK சிவஞானமும் பொதுச் செயலாளர் MA சுமந்திரனும் ஒப்பமிட்டு கடிதம் ஒன்றை நேற்று அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். தமிழ் தேசிய பிரச்சினைக்கான தீர்வு என்ற தலைப்பில் அமைந்த அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கும் விடயங்கள் வருமாறு: நமது கட்சியின் சமீபத்திய மத்திய செயற்குழு கூட்டத்தில் இது தொடர்பாக உங்களுக்கு எழுத முடிவு செய்யப்பட்டது. நீங்கள் நாட்டின் ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருடம் ஆகின்றது. உங்கள் தேர்தல் அறிக்கையிலும் மற்றும் பல அறிவிப்புகளிலும் இந்த மிக முக்கியமான பிரச்சினையை தீர்ப்பீர்கள் என நீங்கள் உறுதியளித்துள்ளீர்கள். இருப்பினும் கடந்த ஒரு வருடமாக இந்த விடயத்தில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. முதன்மையான தமிழ் அரசியல் கட்சியாக மேற்கூறிய பிரச்சினை தொடர்பாக உங்கள் அரசுடன் கலந்துரையாட நாங்கள் தயாராக உள்ளோம். அந்த வகையில் உங்களை சந்திக்க கீழே கையொப்பமிட்ட தலைவர், பொதுச் செயலாளர் மற்றும் எங்கள் 8 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளது.
மேற்கண்ட குழு உங்களுக்கு மிகவும் வசதியாக இருக்கும் நேரத்தில் உங்களை சந்திக்க ஒரு நேரத்தை ஒதுக்கி தருமாறு வேண்டுகின்றோம் என்றுள்ளது. வடக்கு கிழக்கு மக்களின் உரிமைகளை உறுதிப்படுத்துவதற்குரிய யோசனை, நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம் மற்றும் புனித உரிமை பாதுகாப்பு உட்பட முக்கிய பல விடயங்களை மையப்படுத்திய புதிய அரசமைப்புக்குரிய பணி இடம்பெறும். இதனை நாம் நிச்சயம் செய்வோம். இதற்கு எமக்கு கால அவகாசம் அவசியம் என்று JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அறிவித்தார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கப்பட்டுள்ள உறுதிமொழிகள் நிச்சயம் நிறைவேற்றப்படும். ஒவ்வொரு உறுதிமொழிக்கும் நாம் நிச்சயம் பொறுப்பு கூறுவோம். முதலில் தள்ளாடும் நிலையில் உள்ள பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த வேண்டும். மக்களுக்கு நிவாரணத்தை வழங்க வேண்டும். ஊழல் மோசடிகளை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இவற்றை செய்யாமல் எடுத்த எடுப்பிலேயே நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையில் கை வைத்தால் மக்கள் அதனை விரும்ப மாட்டார்கள். எமக்கு இன்னும் 4 வருடங்கள் உள்ளன. தற்போதுள்ள அரசமைப்புக்கு பதிலாக புதிய அரசமைப்பை கொண்டு வரப்படும் என மக்களுக்கு உறுதியளிக்கப்பட்டது. இதற்குரிய பணியின் போது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கப்பட வேண்டும். புதிய தேர்தல் முறைமை உருவாக வேண்டும். அனைத்து மக்களுக்கும் உரிமைகள் கிடைக்கக்கூடிய வகையில், குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்களின் உரிமைகளை உறுதிப்படுத்தக்கூடிய யோசனைகள் இருக்க வேண்டும். மனித உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இவற்றை உள்ளடக்கிய வகையில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். இதற்கு காலம் எடுக்கும். நிபுணர்கள் மற்றும் மக்களின் கருத்துக்களை உள்வாங்கி அரசமைப்பு தயாரிக்கப்படும். நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும். சர்வஜன வாக்கெடுப்பும் நடத்தப்படும் என்றார். வர்த்தக நிகழ்வுகளுக்கு இலங்கை ஒரு தனித்துவமான தளமாகும் என்று இலங்கையின் பெயரை சர்வதேச அரங்கிற்கு கொண்டு செல்வதற்கு SLMICE Expo 2025 ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பாகும் எனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். வெளிவிவகார, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் கீழ் இயங்கும் இலங்கை மாநாடு பணியகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட SLMICE Expo 2025 கண்காட்சியின் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு இன்று கொழும்பு சினமன் லைஃப் ஹோட்டலில் பிரதமர் இதனை தெரிவித்தார். இக்கண்காட்சியில் 30 நாடுகளைச் சேர்ந்த 100 பிரதிநிதிகள் கலந்து கொள்வதுடன் இந்த கண்காட்சி இன்று முதல் 5 நாட்களுக்கு நடைபெற இருக்கின்றது. இலங்கையை MICE துறையில் ஒரு முன்னணி நாடாக மாற்றுவதன் மூலம் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு MICE பிரிவில் தமது சேவைகள், தயாரிப்புகள் மற்றும் திறமைகளை காட்சிப்படுத்துவதற்கும் மேம்படுத்துவதற்குமான வாய்ப்பை பெற்றுக் கொடுப்பதே இதன் நோக்கமாகும். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர், இது ஒரு கண்காட்சி மட்டுமன்றி நம் நாட்டு வர்த்தகர்களுக்கும் பங்குதாரர்களுக்கும் நேரடியாக சர்வதேச ரீதியில் வர்த்தகத்தில் ஈடுபடுவதற்கும் அறிவை பெறுவதற்கும் இது ஒரு வாய்ப்பாகும். இத்தகைய கண்காட்சிகள் இலங்கையை ஒன்று கூடல்கள், மாநாடுகள் மற்றும் கண்காட்சிகளை நடத்துவதற்கான தளமாக மாற்றுவதற்கான வாய்ப்பை பெற்றுத் தருகின்றது. இலங்கை பொருளாதாரத்தில் சுற்றுலாத்துறைக்கு ஒரு மிக முக்கியமான இடம் இருக்கின்றது. 2024ஆம் ஆண்டில் சுற்றுலாத்துறை மூலம் 3.1 பில்லியன் அமெரிக்க டாலர் ஈட்டப்பட்டிருக்கின்றது. இந்த ஆண்டின் ஆகஸ்ட் மாதம் வரை தேசிய பொருளாதாரத்திற்கு 2.3 பில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் ஈட்டிக் கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
அந்நிய செலாவணியை ஈட்டிக் கொடுக்கும் துறைகளில் சுற்றுலாத்துறை மூன்றாவது பெரிய துறையாக விளங்குகின்றது. இந்த நிலைமையானது அபிவிருத்திக்கும் தேசிய பொருளாதாரத்தின் சாதகமான மாற்றத்திற்கும் பெரிதும் உதவுகின்றது. இலங்கையின் பெறுமதியும் புவியியல் அமைவும் ஆசியா வளைகுடா, மேற்கு ஆசியா மற்றும் அதற்கு அப்பால் நிலவுகின்ற தொடர்புகள் காரணமாக சர்வதேச வர்த்தக நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு இது ஒரு தனித்துவமான தளமாக மாறியிருக்கின்றது. அது மாத்திரமன்றி பல்வேறு இயற்கை அழகு, பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த கலாச்சாரம் மற்றும் நமது நாட்டின் சர்வதேச தரத்திலான விருந்தோம்பல் ஆகியவற்றை சர்வதேச வர்த்தக சமூகத்திற்கு அனுபவிப்பதற்கான வாய்ப்பு இலங்கையில் இருக்கின்றது. குறிப்பாக இந்த கண்காட்சி வெளிநாட்டு கொள்வனவாளர்களுக்கும் உள்நாட்டு விநியோகஸ்தர்களுக்கும் இடையில் ஒரு நல்ல உறவை உருவாக்குவதற்கான சிறந்த வாய்ப்பாக அமைகின்றது. வெளிவிவகார, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சும் இலங்கை மாநாடு பணியகமும் இணைந்து ஏற்பாடு செய்திருக்கும் இந்த கண்காட்சியானது இலங்கையை MICE மையமாக மாற்றுவதன் மூலம் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக பெற்றுக் கொடுக்கும் பங்களிப்புக்கு பாராட்டுக்களை தெரிவிப்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். நாட்டிற்கு வருகை தரும் வெளிநாட்டவர்களுக்கு இலத்திரனியல் விசா வழங்கும் விடயம் தொடர்பாக உயர் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவை நிறைவேற்ற தவறிய குற்றத்திற்காக முன்னாள் குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டு நாயகமான ஹர்ஷ இலுக்பிட்டியாவிற்கு இலங்கை உயர்நீதிமன்றம் இன்று 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. ஆயினும் இந்த வழக்கில் அவர் ஏற்கனவே ஓராண்டு காலம் விளக்கமறியலில் இருந்தமையை கருத்தில் கொண்டு இப்போது முதல் அவர் 2 ஆண்டுகள் சிறையில் இருக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. நாட்டிற்கு வருகை தரும் வெளிநாட்டவர்களுக்கு இலத்திரனியல் விசா வழங்கும் பொறுப்பை மிக உயர்ந்த கட்டணத்திற்கு அதிகாரப்பூர்வ ஏலங்களை கோராமல் VFS என்ற நிறுவனத்திற்கு வழங்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசின் முடிவுக்கு எதிராக ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran, சட்டத்தரணிகள் ரவுப் ஹக்கீம், சம்பிக்க ரணவக்க ஆகிய மூவரும் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தமையோடு அந்த வழக்கின் சார்பில் தாங்களே முன்னிலையாகி நீதிமன்றத்தில் வாதிட்டும் இருந்தனர். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்த வழக்கை ஒட்டி உயர் நீதிமன்றம் ஓர் இடைக்கால உத்தரவை பிறப்பித்தது. இலத்திரனியல் விசா வழங்கும் பொறுப்பை வெளி நிறுவனத்திற்கு மிக உயர்ந்த கட்டணத்தில் அவுட் சோர்ஸ் செய்வதற்கான அமைச்சரவையின் முடிவை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க உத்தரவிட்ட நீதிமன்றம் பழைய முறைப்படி முந்தைய விரைவான மின்னணு பயண அங்கீகார செயல்முறையை மீண்டும் செயல்படுத்த உத்தரவிட்டது. ஆனால் உயர் நீதிமன்றத்தின் இந்த உத்தரவை நிறைவேற்றாமல் முன்னாள் குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டு நாயகமான ஹர்ஷ இலுக்பிட்டிய இழுத்தடித்தார் என்று கூறப்படுகின்றது. பழைய முறைமையை மீண்டும் கொண்டுவர மாதக்கணக்கில் காலம் எடுக்கும் என்றார் அவர். இந்த நடவடிக்கை நீதிமன்ற அவமதிப்பு என மனுதாரர்கள் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran, சட்டத்தரணிகளான ரவுப் ஹக்கீம், சம்பிக்க ரணவக்க ஆகிய மூவரும் உயர் நீதிமன்றத்தில் முறையிட்டனர். அதனை விசாரித்த உயர் நீதிமன்றம் நீதிமன்றத்தின் உத்தரவை செயல்படுத்த தவறியதற்காக ஹர்ஷா இலுக்பிட்டிய கைது செய்து விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டது. அதன்படி கடந்த ஆண்டு செப்டம்பர் முதல் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவர் கைதானமையை அடுத்து 24 மணி நேரத்திற்குள் பழைய முறைமையின் கீழ் விசா வழங்கும் முறைமை உடனடியாக நடைமுறைக்கு வந்தமை குறிப்பிடத்தக்கது. அவருக்கு எதிராக நீதிமன்றம் அவமதிப்பு விசாரணை நடைபெற்றது. ஆரம்பத்தில் குற்றத்தை ஏற்க ஹர்ஷ இலுக்பிட்டிய மறுத்தார். நீதிமன்றத்தின் உத்தரவை புறக்கணித்தமையை ஒப்புக்கொண்டு ஹர்ஷா இலுக்பிட்டிய உயர் நீதிமன்றத்தில் நிபந்தனையின்றி மன்னிப்பு கேட்டார். இந்த நிலையிலேயே அவருக்கு இந்த தண்டனை தீர்ப்பு இன்று வழங்கப்பட்டது. மட்டக்களப்பு நகரில் ஐஸ் போதைப் பொருள் வியாபாரியான கருவப்பங்கேணியைச் சேர்ந்த 22 வயதுடைய இளைஞர் கைது செய்யப்பட்டு 3 வாரத்தில் அதே பகுதியில் வைத்து 21 கிராம் ஐஸ் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டார். அவரை எதிர்வரும் 25ஆம் திகதி வரை போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய மட்டு நீதவான் நீதிமன்றம் நேற்று திங்கட்கிழமை உத்தரவிட்டுள்ளது. போலீஸ் நிலைய பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரி ஜெயசிங்கவிற்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து பதில் பொறுப்பதிகாரியின் வழிகாட்டலில் போலீஸ் கான்ஸ்டபிள் சமரபந்து தலைமையில் ஜெயசிங்க ரதன் உட்பட குழுவினர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு நகர் பகுதியில் உள்ள கண்ணகி அம்மன் கோயில் வீதியில் மாறுவேடத்தில் கண்காணிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். இதன் போது பையொன்றுடன் நடந்து வந்த இந்த நபரை கண்காணிப்பில் ஈடுபட்ட போலீசார் சுற்றி வளைத்து மடக்கி பிடித்து சோதனை செய்தனர். இதன் போது வியாபாரத்திற்காக எடுத்து செல்லப்பட்ட 21 கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் அவரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர் கருவப்பங்கேணி பிரதேசத்தைச் சேர்ந்த 49 வயதுடையவர் எனவும் இவரின் 22 வயதுடைய மகனையும் மற்றும் லயன்ஸ் கிளப் வீதியைச் சேர்ந்த 24 வயதுடைய மற்றொருவரையும் கடந்த 3 வாரங்களுக்கு முன்னர் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்து விளக்கமறியலில் வைத்துள்ளனர் எனவும் கூறப்படுகின்றது. இந்நிலையில் அதே பகுதியில் வைத்து அந்த இளைஞரின் தந்தையரை போலீசார் அதே ரக போதைப் பொருளுடன் கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கொடுக்குழாய் இயக்கச்சி அபாய வெளியேற்ற பாதை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக மக்களின் அபாய வெளியேற்ற பாதையாக காணப்பட்டு வந்த கொடுக்குழாய் இயக்கச்சி அபாய வெளியேற்ற பாதை போக்குவரத்து செய்ய முடியாத நிலையில் காணப்பட்டது. மக்களின் பல வருட கோரிக்கைக்கு அமைவாக உலக வங்கியின் நிதி பங்களிப்பில் குறித்த வீதி புனரமைப்பு பணி நடைபெற்று வருகின்றது. வீதி புனரமைப்பு பணி இறுதிக்கட்டத்தை எட்டியிருப்பதால் வருகின்ற 25/9/2025 வரை காப்பெட் போடும் பணிகளுக்காக குறித்த வீதி தற்காலிகமாக மூடப்படுகின்றது. எனவே குறித்த வீதியால் பயணம் செய்யும் பொதுமக்கள் மாற்று வழியாக கட்டைக்காடு இயக்கச்சி அல்லது மருதங்கேணி புதுக்காடு வீதியை பாவிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பொது மைதானத்தில் சுற்றுவேலி அமைக்கும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக வடமராட்சி கிழக்கு பொது மைதானம் வேலியின்றி பாதுகாப்பற்று காணப்பட்டது. இதனால் தினந்தோறும் கட்டாக்காளி மாடுகள் பொது மைதானத்திற்குள் உள்நுழைந்து மைதானத்தை அசுத்தப்படுத்துவதால் வீரர்கள் பயிற்சிகளை மேற்கொள்வதில் சிரமம் ஏற்பட்டு வந்தது. அசுத்தமாக காணப்படும் மைதானத்தின் நிலை குறித்து ஊடகங்களில் அண்மை காலமாக செய்திகள் வெளிவந்ததன் காரணமாக வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்தால் குறித்த பொது மைதானத்தை சுற்றி வேலி அமைக்கும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த மைதானம் புனரமைப்பு பணி முடிந்ததும் பின்னர் பிரதேச சபையிடம் ஒப்படைக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஒரு வருடம் கழிந்தும் கடந்த காலம் பற்றி மட்டுமே பேசுவதில் பயனில்லை என்றும் அரசாங்கம் தங்களது வாக்குறுதிகள் தொடர்பில் சுய மதிப்பீடு செய்து கொள்ள வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த கால அரசாங்கங்கள் செய்த தவறுகளை ஆராய்வதை விடுத்து தங்களது வாக்குறுதிகளில் எத்தனை நிறைவேற்றப்பட்டுள்ளன, அது எந்த அளவு பயனளித்துள்ளது என அரசாங்கம் சுய மதிப்பீடு செய்ய வேண்டும். வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற கோஷத்துடன் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. இன்று மக்கள் வளப்படுத்தப்படவில்லை. மாறாக 159 பேர் கோடீஸ்வரர்களானமை இன்று பேசுபொருளாகியுள்ளதை காண முடிகின்றது. 75 வருட சாபத்தினால் செல்வந்தர் ஆக முடியாதோர் கடந்த வருடத்தில் செல்வந்தர்களாகியுள்ளனர். அதே நேரம் கடந்த ஒரு வருடத்தில் பொருளாதாரம் வீழ்ச்சி பாதையில் சென்றுள்ளது. காய்கறி செய்கை 3.6% குறைந்ததுடன் கிழங்கு, வெங்காயம் விளைச்சல் அதிகரிக்கும் காலத்தில் அவற்றை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதே நேரம் கடற்றொழில் செயற்பாடு 34% வீழ்ச்சியடைந்துள்ளது. இது குறித்து அவதானம் செலுத்தாவிடின் வெளிநாட்டிலிருந்து மீன்களை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படக்கூடும். அத்துடன் ரப்பர் தொழிற்துறையும் வீழ்ச்சியடைந்துள்ளது. இவை அனைத்தும் தொகை மதிப்பு புள்ளி விபர திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள விடயங்களாகும். இதுவே ஒரு வருடத்தில் அரசாங்கம் பெற்றுக்கொண்ட வெற்றியாகும். மின்சாரத்துறை ஊழியர்களுக்கு அரசாங்கம் அநீதி இழைத்துள்ளது. 80களில் செயற்பட்டதை போல இன்றும் செயற்பட முடியாது. போலீஸ் நீதிமன்றத்தை காட்டி அச்சுறுத்திய காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. அவ்வாறு அரசாங்கத்தை கொண்டு செல்ல முடியாது. தொழிற்சங்க நடவடிக்கைக்கு அன்று இணங்காத ஆசிரியர்களை அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து பழி வாங்குகின்றது. எனவே அடக்குமுறைகளை கைவிட்டு அரசாங்கம் மக்களுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றார். பெருந்தோட்ட பகுதிகளில் அதிக மண்சரிவு அபாயமுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு பாதுகாப்பான இடங்களில் வசிப்பிடங்களை வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாக சட்டமூலத்தின் இரண்டாவது வாசிப்பு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பதுளை மாவட்டத்தின் மொத்த நிலப்பரப்பில் 66.9% மண்சரிவு அபாயத்திற்கு உட்பட்ட பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதற்கமைய அந்த 5064 வீடுகளும் நுவரெலியா மாவட்டத்தில் 8097 வீடுகளும் அதிக மண்சரிவு அபாயமுள்ள பகுதிகளில் உள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. 2014ஆம் ஆண்டில் மேரியபெத்தை மண் சரிவில் 36 பேர் கொல்லப்பட்டனர். குறித்த பகுதி மண்சரிவு அபாயமுள்ள பகுதியாக அடையாளம் காணப்பட்டு அந்த மக்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என அறிவித்திருந்த அரசாங்கம் அவர்கள் வசிப்பதற்கான மாற்றிடங்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுத்திருக்கவில்லை. எனவே இது இயற்கை அனர்த்தங்களினால் ஏற்பட்ட மரணம் என்பதை கூறுவதை விட அப்போதைய அரசாங்கத்தின் பொறுப்பற்ற தன்மையினால் புரியப்பட்ட கொலைகளாக கருத வேண்டும் என மாகாண சபையில் முன்னதாக பிரேரணையொன்றையும் கொண்டு வந்திருந்தேன். எது எவ்வாறாயினும் தற்போதைய அரசாங்கம் மக்களை ஆபத்தில் தள்ளாமல் பொறுப்பு வாய்ந்து செயற்பட விரும்புகின்றது. அந்த வகையில் பெருந்தோட்ட துறையில் அதிக மண்சரிவு அபாயமிக்க பகுதிகளில் வசித்து வரும் 2125 குடும்பங்களுக்கு எதிர்வரும் அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி ஜனாதிபதி தலைமையில் தலா 32 லட்சம் ரூபாய் பெறுமதியான வீடுகளும் 10 பேஜ் காணியும் வழங்கும் நிகழ்வொன்று பண்டாரவளையில் நடத்தப்படவுள்ளது. அதே நேரம் பதுளையில் மண்சரிவு அபாயமுள்ள பகுதிகளில் அமைந்துள்ள பாடசாலைகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அதே நேரம் பதுளை மாவட்டத்தில் மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட 15 இடங்கள் பாதுகாப்பு வேலியிடுதல் உள்ளிட்ட பணிகள் மூலம் 150 மில்லியன் ரூபாய் செலவில் மீளமைக்கப்பட்டுள்ளதாகவும் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். இலங்கையின் நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியாக anurakumara dissanayake பதவியேற்று இன்றுடன் ஒரு வருடம் பூர்த்தியாகின்றது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவரான anurakumara dissanayake கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு 5,06,34,915 வாக்குகளை பெற்றார். இருப்பினும் அவர் 50% பெரும்பான்மை வாக்குகளை பெறாமையால் விருப்பு வாக்கு எண்ணப்பட்டு அதன் மூலமே ஜனாதிபதியாக தெரிவானார். இதன்படி இலங்கையின் வரலாற்றில் முதன்முறையாக விருப்பு வாக்கின் அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்ட முதலாவது ஜனாதிபதியாக anurakumara dissanayake கருதப்படுகின்றார். கடந்த 76 காலமாக ஆட்சி பீடமேறியவர்கள் மீதான அதிருப்தி, வெறுப்பு, கோபம் அனைத்தும் ஒன்று சேர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றிக்கு வழிவகுத்தது என்பது யதார்த்தம். அதேபோன்று அவரால் முன்வைக்கப்பட்ட ஊழல் ஒழிப்பு உட்பட காத்திரமான வாக்குறுதிகளும் மக்களை கவர்ந்தன. இதன் அடிப்படையில் நாட்டின் அனைத்து துறைகளிலும் புரையோடி போயுள்ள ஊழலை இல்லாதொழிப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அத்துடன் பல்வேறு நலத்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனினும் பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் அவரால் அல்லது அவரின் அரசாங்கத்தினால் சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளுக்கு அப்பால் நகர முடியவில்லை. இதன் காரணமாக தொழிலாளர் வர்க்கத்தினரிடம் இருந்து எதிர்ப்புகள் காட்டப்படுகின்றன. வடக்கு கிழக்கு மலையகம் மற்றும் முஸ்லிம் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும் என்ற நம்பிக்கை தூரத்தில் இருந்தாலும் கடந்த கால அரசாங்கங்களை காட்டிலும் தற்போதைய அரசாங்கத்தின் இன ஒற்றுமை செயற்பாடுகள் முன்னேற்றம் கண்டு வருவதாக பலரும் கருதுகின்றனர். இந்நிலையில் பதவிக்கு வந்து ஒரு வருடத்திற்குள் இந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகளை, அதுவும் நாடு வங்குரோத்து நிலையில் இருந்து மீண்டு கொண்டிருக்கும் நிலையில் விமர்சனத்திற்கு உட்படுத்துவது பொருத்தமானதல்ல என்ற கருத்தும் பொதுவில் உள்ளது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அமெரிக்க போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. ஐநா தலைமையகத்தில் தனது உரைக்கு பிறகு பிரான்ஸ் ஜனாதிபதி நியூயார்க் வழியாக காரில் சென்று கொண்டிருந்த நிலையில் டிரம்பின் வாகன அணிவகுப்பு காரணமாக வீதிகள் மூடப்பட்டமையால் போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டார். அந்த சந்தர்ப்பத்தில் பிரான்ஸ் ஜனாதிபதி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை தொலைபேசியில் அழைத்து பேசிய போது அந்த முயற்சி பயனளிக்கவில்லை என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனால் அவர் பல நிமிடங்கள் காத்திருந்த பிறகு வீதி பாதசாரிகளுக்கு மாத்திரம் திறக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐநா பொதுச்சபையின் 80வது அமர்வில் கலந்து கொள்வதற்காக இமானுவேல் மேக்ரோன் நியூயார்க் சென்றுள்ள நிலையில் அவர் பிரான்ஸ் தூதரகத்திற்கு திரும்பிச் சென்று கொண்டிருந்த அவரது வாகனம் தடுத்து நிறுத்தப்பட்டது. இதனால் பிரான்ஸ் தூதரகத்திற்கு சுமார் 30 நிமிடங்கள் வீதியில் நடந்து செல்ல வேண்டிய நிலைமை பிரான்ஸ் ஜனாதிபதிக்கு ஏற்பட்டுள்ளது.